ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். திருவரங்கத்தமுதனார் அருளிய ராமானுச நூற்றந்தாதியின் 84வது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காணவுள்ளோம். இந்த பாசுரத்திலே ராமானுஜரை அடைந்ததாலே தாம் பெற்ற நன்மைகள் என்ன, பயன்கள் என்ன என்பதை பட்டியலிட்டு குறிப்பிடுகிறார் திருவரங்கத்தமுதனார். அதுக்கு எண்ணிக்கை கிடையாது, அளவு கிடையாது. ஆனால் 4 முக்கியமான அனுகிரகங்களை ராமானுசர் அடியேனுக்கு செய்துள்ளார் என்று சொல்கிறார். அந்த 4 விதமான அருள் என்ன? வாருங்கள் 84வது பாசுரத்திலே பார்ப்போம். பாசுரம்: கண்டு கொண்டேன் எம் இராமானுசன் தன்னை, காண்டலுமே தொண்டு கொண்டேன் அவன் தொண்டர் பொற்றாளில், என் தொல்லை வெண்ணோய் விண்டு கொண்டேன் அவன் சீர்வெள்ள வாரியை வாய் மடுத்து இன்று உண்டு கொண்டேன், இன்னம் உற்றன ஓதில் உலப்பு இல்லையே. இந்த பாசுரத்துல 4 கொண்டேன் இருக்கு. கண்டு கொண்டேன், தொண்டு கொண்டேன், விண்டு கொண்டேன், உண்டு கொண்டேன். இந்த 4 நன்மைகள் தான் ராமானுஜரால் பெற்றாராம். கண்டு கொண்டார், தொண்டு கொண்டார், விண்டு கொண்டார், உண்டு கொண்டார். பாசுரம்: கண்டு கொண்டேன் எம் இராமானுசன் தன்னை, காண்டலுமே தொண்டு கொண்டேன் அவன் தொண்டர் பொற்றாளில், என் தொல்லை வெண்ணோய் விண்டு கொண்டேன் அவன் சீர்வெள்ள வாரியை வாய்மடுத்தின்று உண்டு கொண்டேன், இன்னம் உற்றன ஓதில் உலப்பில்லையே என்பது பாசுரம். இப்போ அந்த 4 நன்மைகள் என்னங்கிறத ஒன்றொன்றா பார்த்துருவோம். முதல் நன்மை என்னன்னா, ராமானுசர் தம்முடைய வடிவழகை நமக்கு காட்டினாராம். ராமானுஜருடைய திருமேனியை தியானிப்பதுங்கிறது எவ்வளவு பெரிய பாக்கியம். கண்டு கொண்டேன், கண்டு கொண்டேன்னா கண்ணார சேவித்தேன், சேவித்து கண்ணுக்குள்ளே மனக்கண்ணுக்குள்ளே இருத்தி கொண்டேன். எதை? எம் இராமானுசன் தன்னை, எங்கள் ராமானுஜரை, அவருடைய திருமேனியை கண்டு கொண்டேன், கண்ணார கண்டு கொண்டேன், கண்ணார தரிசித்தேன். பெருமாள் திருமேனியை சேவிக்கும் போது நம்மாழ்வார் எத்தகைய ஆனந்தத்தை அடைந்தாரோ, இந்த பெருமாளை அப்படியே நம்மாழ்வார் அனுபவிக்கிறார். அனுபவிக்கும் போது ஆழ்வார் திருவுள்ளத்தில் அவ்வளவு ஆனந்தம். அந்தாம தன்பு செய்து என் ஆவிசேர் அம்மானுக்கு அந்தாம வான்முடி சங்கு ஆழிநூல் ஆரமுள செந்தாமரை தடங்கண் செங்கனிவாய் செங்கமலம் செந்தாமரை அடிகள் செம்பொன் திருவுடம்பேன்னு நம்மாழ்வார் அனுபவித்தது போல அடியேன் கண்டு கொண்டேன், ராமானுஜரை அப்படியே காண்கிறேன். எப்படி இருக்கார் வில்லூர் சுவாமி அடியனுடைய பிராச்சாரியன், அவர் வர்ணிக்கிறார் யதிபதி ஷண்ணவதிங்கிற ஸ்துதியில ஷோண வஸ்திர வேஷ்டிதம் விபாதிய த்ரிதண்டவத் புன்றஜால மண்டிதஞ்ச தாரு பாதுகாயுதம் விஷ்ணு சித்த பாலிகாஸ்ய ஜாத சுக்தி சிந்தகம் லக்ஷ்மணாரிய நாமகம் ததஸ்து பூத ஏமமா. சோண வஸ்திர வேஷ்டிதம், இடுப்பிலே பார்த்தால் அந்த காவி வஸ்திரம் காஷாயம் அணிந்திருக்கிறார். விபாத்திய திருதண்டவத், கையிலே பார்த்தால் திருதண்டம் முக்கோல் ஏந்தி இருக்கிறார். புன்றஜால மண்டித்தம், 12 திருமண்காப்பு திருமேனியில் அணிந்திருக்கிறார். தாரு பாதுகாயுதம், மர பாதுகை திருவடிகளிலே அணிந்திருக்கிறார். விஷ்ணு சித்த பாலிகாசிய ஜாத சுக்தி சிந்தகம், திருவாயிலே பார்த்தால் எப்போதும் திருப்பாவை பாசுரங்களையே திருவாயிலே முணுமுணுத்தபடி திருப்பாவை ஜியராக திருவுள்ளத்திலும் அந்த திருப்பாவையின் கருத்துகளையும் ஆண்டாள் நாச்சியாரையும் சிந்தித்தபடி விளங்குகிறார். லக்ஷ்மணாரிய நாமகம் தது அஸ்துபூத ஏமமா, இந்த ராமானுஜரை விட சிறந்த செல்வம் நமக்கு உண்டா என்று அப்படி தியானித்து அனுபவித்து பாடுகிறார். ஏன் எல்லோருக்குமே தெரியுமே ராமானுஜருடைய வடிவழகு. பற்பமென திகழ் பைங்கழலும் தன் பல்லவமே விரலும் பாவனமாகிய பைந்துவராடை பதிந்த மருங்கழகும் முப்புரி நூலோடு முன்கையில் ஏந்திய முக்கோல் தண்டழகும் முன்னவர் தந்திடு மொழிகள் நிறைந்திடு முறுவல் நிலாவழகும் கற்பகமே விழி கருணை பொழிந்திடு கமலக்கண்ணழகும் காரி சுதன்கழல் சூடிய முடியும் கணனர் சிகை அழகும் எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத்துள்ளதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. அப்படிப்பட்ட வடிவம் கண்டுகொண்டேன், அப்படியே உள்ளத்தில் நிறைத்து கொண்டேன். எம்மி ராமானுசன் தன்னை, எங்கள் ராமானுசன் தன்னைனா அவரை இன்னார்னு கண்டு கொண்டேன். இவர் திருமேனியை தியானிக்க தியானிக்க என்ன புரிஞ்சுதான், இவர் உங்களையும் என்னையும் போல சாதாரண மனிதர் அல்லர் ராமானுசர், அவர் அவதார புருஷர். இந்த கலியுகத்திலே இப்படி இந்த உலகியல் வாழ்க்கையில கஷ்டப்படக்கூடிய நம்மை எல்லாம் மீட்டு வைகுண்டத்திலே சேர்க்க வேண்டும் என்பதற்காக தோன்றிய மிகச்சிறந்த அவதார புருஷர் ராமானுசர் என்பதை அடியேன் கண்டுகொண்டேன். கண்டுகொண்டேன் எம் ராமானுசனை இல்ல, ராமானுசன் தன்னை, அவர் யார், அவர் அவதார புருஷர், நம் போன்றவர் அல்லர் என்பதை தெளிவாக புரிந்து கொண்டேன். எப்படி புரிஞ்சுட்டேன்னா அவர் காட்டாம புரிஞ்சுக்க முடியுமா? அப்ப அவரே வடிவழகை காட்டினார், கண்ணில் நிறைந்தார், மனதில் நிறைந்தார், தான் யாருங்கிறத உணர்த்தினார். இது முதல் உதவி, கண்டு கொண்டேன் இம்மி ராமானுசன் தன்னை. அடுத்து ரெண்டாவது உதவி செய்தானா ராமானுசர், என்னன்னா காண்டலுமே தொண்டு கொண்டேன் அவன் தொண்டர் பொற்றாளில், அவருடைய அடியாருக்கு அடியாராக அடியனை ஆக்கிவிட்டார். இதுவும் ராமானுஜருடைய அனுகிரகம் தான். அவரை சேவிச்ச மாத்திரத்திலே என்ன ஆயிடுதான், காண்டலுமே, காண்டலுமேனா கண்ட உடனேயே ராமானுஜருடைய பெருமைகளை எல்லாம் அவர் உணர்த்தின உடனேயே, ஆஹா இவ்வளவு பெரியவரா ராமானுஜர்னு அவர் மீது ஒரு பிரீத்தி, அவர் மீது ஒரு பக்தி, அவரை தலைவர், நாம் அவருக்கு தொண்டர் என்று கொண்டாட வேண்டும்ங்கிற அந்த எண்ணம், இதெல்லாம் உண்டானது.
காண்டலுமே அவரை சேவிச்ச மாத்திரத்துல இந்த எண்ணங்களை அவர் அருளினார். அதனால என்ன பண்ணேன்னா தொண்டு கொண்டேன். தொண்டு கொண்டேன்னா தொண்டனாக ஆனேன், தொண்டு செய்ய தொடங்கினேன். யாருக்குன்னா அவன் தொண்டர் பொற்றாளில், அவன் ராமானுஜருடைய தொண்டர், ராமானுஜதாசர்கள் இருக்காளே அவர்களுடைய பொன் தாளில், பொன் போன்ற திருவடிகள், ராமானுஜதாசர்களுடைய பொன் போன்ற திருவடிகளுக்கு அடியேன் தொண்டனாக மாறிவிட்டேன். அப்படியே நம்மாழ்வாருக்கு வாங்கோ. நம்மாழ்வார் பெருமாளை நன்னா அனுபவிச்சார். பெருமாளை அனுபவிக்க அனுபவிக்க நம்மாழ்வாருக்கு என்ன ஆசை வந்துதான், இவர் ரொம்ப பெரியவரா இருக்கார், இப்படிப்பட்ட பகவானுக்கு நாம நேரா தொண்டு செய்வதை விட அவனுடைய அடியாருக்கு அடியாராக இருப்பதுதான் சிறப்புன்னு முடிவெடுத்தாராம். பயிலும் சுடரொளி மூர்த்தியை பங்கைய கண்ணனை பயில இனிய நம் பார்க்கடல் சேர்ந்த பரமனை பயிலும் திருவுடையார் எவரேலும் அவர் கண்டீர் பயிலும் பிறப்பிடை தோறும் எம்மை ஆளும் பரமரே அடியார்ந்த வையம் உண்டு ஆலிலை அன்னவசம் செய்யும் படியாதுமில் குழவிப்படி எந்தை பிரான் தனக்கு அடியார் அடியார்தம் அடியார் அடியார் தமக்கடியார் அடியார்தம் அடியார் அடியோங்களேன்னு ஆழ்வார் பாடினார். அப்போ நம்மாழ்வார் பெருமாளை அனுபவிச்சார். பெருமாளுக்கு தான் அடியாராகாமல் பெருமாளுடைய அடியாருக்கு அடியாராயிட்டார். திருவரங்கத்தமுதனார் சொல்கிறார், அடியேன் காண்டலுமே ராமானுஜரை கண்டுகொண்டேன் அனுபவித்தேன் தொண்டு கொண்டேன் அவன் தொண்டர் பொற்றாளில். ராமானுஜ தாசர்களுக்கு தாசராக, ராமானுஜருடைய தொண்டர்களுக்கு தொண்டனாக அடியேன் இப்போது ஆகிவிட்டேன். இதுவும் ராமானுஜர் செய்த அனுகிரகம். அடுத்து மூன்றாவது, என் தொல்லை வெண்ணோய் விண்டு கொண்டேன். என் பாபங்கள்லாம் போயிடுத்து. ராமானுஜரை எப்போது வந்து அண்டினோமோ சூரியனை கண்ட பனித்துளி போல ராமானுஜ திவாகரஹா, ராமானுஜர் என்ற சூரியன் அவர் உதித்தவாறே நம்ம பாபங்கள் எல்லாம் எங்க இருந்ததுன்னு தெரியாதபடி அப்படியே ஓடி போயிடுத்து, காண போயிடுத்து. என் தொல்லை, தொல்லைனா தொன்மையானன்னு அர்த்தம். இந்த காலம் தொடங்கி தான் பாபம் பண்ணேன்னு இல்லை, எத்தனை எத்தனையோ காலங்களாக தொல்லை தொன்மை காலம் தொட்டு தொன்று தொட்டு அடியேன் பாபம் பண்ணிட்டே இருக்கேன். எப்படிப்பட்ட பாபம்? வெண் நோயினர். வெம்னா வெப்பம் மிக்கன்னு அர்த்தம். அதெல்லாம் என்ன போட்டு வெப்பம் மிக்க பல நரகங்களிலே தள்ளக்கூடிய பாபங்கள் அதெல்லாம் நோய் நோய் போல கூடவே வந்துதான். நிறைய பேருக்கு பாருங்க, இந்த நோய்ங்கிறது உள்ள இருக்கிறது தெரியாது. நம்ம ஏதாவது டெஸ்ட் பண்ணி பார்த்தா தெரியுமே ஒழிய, மற்றபடி நிறைய பேருக்கு டயபெட்டிஸ் சுகர் இருக்கும். அவர் பாட்டு கண்டுக்காம பல வருஷம் அந்த சுகரோடைய 300 400 அதோடைய சிம்டம்ஸ் இருந்தாலும் அவர் உணராமல் அப்படியே இருப்பார். திடீர்னு ஒரு நாள் மயக்கம் வரும். அப்புறம் போய் டாக்டர்கிட்ட டெஸ்ட் பண்ணா சுகர் 450ன்னு அப்புறம் ரிப்போர்ட் வரும். அப்ப இந்த நோய்ங்கிறது தெரியாமல் கூடவே இருந்து கடைசியா முற்றினதுக்கு அப்புறம் ஆளை காலி பண்ணிடும். பாபங்களும் அப்படித்தான். உலகத்துல பாபம் பண்ணும்போது உடனே நமக்கு பனிஷ்மெண்ட் கிடைக்கலங்கிறதுனால சரி ஆமா கடவுள்லாம் இதையா பார்த்துட்டு இருக்கார், நாம பண்றபடி பண்ணுவோம்னு பண்ணிட்டே இருப்போம். ஆனால் எப்படி நம்முடைய பிராக்டிசஸ் ஹெல்தியா இல்லைன்னா அந்த நோய் என்னைக்கோ ஒரு நாள் நம்மை வந்து தாக்குமோ, அது போலத்தான் தீய பழக்கம் அந்த பாபங்கள் இதை பண்ண பண்ண அதெல்லாம் நோய் போல இருந்து சரியான நேரத்துல வந்து அடிச்சிடும். நீங்க சொல்றோம் இல்லையா, அடி மருத்துவங்கிற முறையில சொல்றேன். இப்போ இந்த புகைப்பிடித்தல்ங்கிறது குற்றம்ங்கிறோம், அது உடம்புக்கு ரொம்ப கெடுதல்ங்கிறோம். ஆனா சொன்னா யாருமே கேட்கறது இல்லை. புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளவர்கள் புகைப்பிடிச்சுட்டே இருக்கா, அது என்ன பண்றது? லங்ஸை பாதிக்கிறது, ஹார்ட் அட்டாக் வருது, வயிறு புண்ணாறுது, எத்தனையோ ப்ராப்ளம். இது போல இன்னும் வேற அருந்தக்கூடாத பொருள் அதெல்லாம் சாப்பிட்டு அதனால லிவர் போறது, கிட்னி போறது, எத்தனை பாக்குறோம். அப்போ அதை செய்யும் போது ஆமா நமக்கு என்ன வந்துரும்னு செய்வான், ஆனா பின்னாடி வந்து பாதிக்கும். அதனாலதான் நோயோடு ஒப்பிடுகிறார். என் தொல்லை வெண் நோய். இந்த இடத்துல பாபம்னே அவர் சொல்லலை, வெறும் நோயின்னு தான் சொல்லியிருக்கார். ஏன்னா நோயும் பாபமும் கிட்டத்தட்ட ஒன்னா. என் தொல்லை வெண் நோய், தொன்று தொட்டு நான் செய்து வந்த கொடுமையான அந்த நோய்களாகிய பாபங்கள்லாம் விண்டு கொண்டேன். விண்டு கொண்டேன்னா அதுலேருந்து நீங்கி விட்டேன், விடுபட்டு விட்டேன்னு அர்த்தம். விள்ளுதல் அப்படின்னா நீங்குதல்னு அர்த்தம். விண்டு கொண்டேன், அதிலிருந்து மொத்தமாக விடுபட்டு விட்டேன். நம்மாழ்வார் பெருமாள்கிட்ட வந்ததுனால பாபங்கள்லாம் போயிடுத்துன்னார். எப்போது எம்பெருமானை அடைந்தேனோ செடியார் வினைகள் எல்லாம் தீர்ந்து எமர் கீழ் மேல் எழுபிறப்பும் விடியா வெண்ணரகத்தென்றும் சேர்தல் மாறினரேன்னு அங்க ஆழ்வார் பெருமாளுக்கு பாடினார். அடியேன் ராமானுஜருக்கு சொல்கிறேன், எப்ப எம்பெருமானார் திருவடிகளை பற்றினேனோ என் தொல்லை வெண்ணோயாகிய பாபங்கள்லாம் மொத்தமா நீங்கிடுத்து. அடுத்து நாலாவது என்னன்னா, ராமானுஜருடைய குணங்கள்ல மூழ்கி அள்ளி பருகக்கூடிய பாக்கியம் கிடைச்சது. இது ராமானுஜர் பண்ண நாலாவது அனுகிரகம். என்னன்னா, அவன் சீர்வெள்ள வாரியை வாய்மடுத்து இன்று உண்டு கொண்டேன். அப்படியே வாயால பருகி அனுபவித்து சுவைத்து ஆனந்தப்பட்டேன். எதனா ராமானுஜருடைய மங்கள குணங்களை. பெருமாள் குணங்களை விட ராமானுஜருடைய குணங்களுக்கு அவ்வளவு ஏற்றம் இருக்கு. அவன் ராமானுஜருடைய சீர், சீர்னா நற்குணங்கள், மங்கள குணங்கள், கல்யாண குணங்கள். அது எப்படி இருக்கான்? வெள்ள வாரியைனார். வாரினா கடல்னு அர்த்தம். வெள்ள வாரினா அலை மோதக்கூடிய கடல்னு அர்த்தம். இங்க ஒரு சின்ன நுட்பம் வியாக்கியானத்தில் பிள்ளைலோகம் ஜீயர் காட்டுகிறார். என்னன்னா, வெறுமன வாரி கடல்னே சொல்லியிருக்கலாம். ராமானுஜர் ஒரு குணக்கடல் என்பதுல உங்க யாருக்குமே மாற்று கருத்து இருக்க முடியாது. அத்தனை நற்குணங்கள் நிறைந்தவர். ஆனா நற்குணங்களாகிய வெள்ள வாரி, வெள்ளம்னா அலை, அலை மோதக்கூடிய கடல்னு ஏன் சொல்லணும் அப்படின்னா, அதுக்கு வியாக்கியானத்துல பிள்ளைலோகம் ஜீயர் காட்டுகிறார். இந்த நடுக்கடல் இருக்கு இல்லையா, அது மாறுதலே இல்லாமல் அசையாமல் ஒரே மாதிரி இருக்கும். அதனால கடல் போல குணமுள்ளவர் ராமானுஜர்னு சொல்லிட்டா, ஆமாமா எல்லா குணத்தையும் உள்ள வச்சிருக்கார், அது அப்படியே வச்சுட்டு இருப்பார், அவர் பாட்டுக்கு தியானத்துல இருப்பார், பக்கத்துல யார் கஷ்டப்பட்டாலும் இன்னும் ரியாக்ஷனே காட்ட மாட்டார்னு நாம தப்பா புரிஞ்சுருவோமா. வெள்ளவாரி அலைமோதும் கடல்னா கரை தானா இங்க இருந்தாலும் அந்த அலை பொங்கி வந்து கரை மீது மோதுகிறதல்லவா? அது போல நாம இருந்த இடத்தில் இருந்தாலும் ராமானுஜருடைய கருணையும் அவருடைய எளிமையும் அவருடைய வாத்சல்யமும் அப்படி அலை போல பொங்கி வந்து நம் மீது மோதி நம்மை அரவணைத்து ராமானுஜரிடம் அழைத்து செல்லும். அதனால கடல்னா சும்மா நடுக்கடல், அமைதியா இருக்கும் கடல், அசையாது இருக்கும் கடல்னு அர்த்தம் இல்லை, அசைந்து கொண்டே இருக்கக்கூடிய கடல். அலைகள் ஓய்வதில்லைன்னு சொல்றா இல்லையா, ராமானுஜருடைய கருணைங்கிற அலையும் ஓயாது. அப்ப அவன் சீர், அவர் மங்கள குணங்களாகிய வெள்ள வாரியை அலைமோதும் கடலாக அது இருக்கிறது. நம் மீது மோதி மோதி நம்மை திருத்தி அவர் திருவடியை நோக்கி அழிச்சுன்னு போறது. அந்த வாரியை, அந்த கடலை வாய்மடுத்து, வாய்மடுத்தல்னா பருகுதல்னு அர்த்தம். அப்படியே குடிச்சுட்டேன், குடிச்சு இன்று உண்டு கொண்டேன். இங்க இடத்துல உண்ணுதல்னா அனுபவித்தல்னு அர்த்தம். வாய்மடுத்து நன்றாக குடித்து உண்டு கொண்டேன், அப்படியே அனுபவிச்சு பார்க்கிறேன். ராமானுஜருடைய ஓரொரு குணத்தையும் எண்ணி எண்ணி ஆனந்தப்படுகிறேன். இங்க வியாக்கியானத்துல உதாரணம் காட்டுறார். ரொம்ப வெயில்ல வாடினவன் என்ன பண்ணுவானா, ஒரு அமுத போல ஒரு நீர்நிலை கிடைச்சதுன்னா உள்ள இறங்கி மூழ்கி அதை பருகி திளைத்து எப்படி ஆனந்தப்படுவானோ, பிறவி பிணிங்கிற வெப்பத்திலே வாடிக்கொண்டிருந்த அடியேன் அப்படியே பார்த்த ராமானுஜருடைய மங்கள குணங்களை சும்மா குடிச்சா போதாது, இறங்கி அழுந்தி நீராடி பருகி கழிக்க வேண்டும் என்பதாலே அவன் சீர்வெள்ள வாரியை அமுதக்கடல் போல் இருக்கு ராமானுஜருடைய குணங்கள், அதுல மூழ்கி திளைத்து அதை பருகி ஆனந்தப்படுகிறேன். அப்படிப்பட்ட பாக்கியமும் ராமானுஜர் கொடுத்துட்டார். இதுவும் அப்படியே நம்மாழ்வாரோட கம்பாரிசன். நம்மாழ்வார் என்ன சொன்னார்? ஆயர் கொழுந்தாய் அவரால் புடையுண்ணும் மாயப்பிரானை என் மாணிக்க சோதியை தூய அமுதை பருகி பருகி என் மாயப்பிறவி மயர் வருத்தேனே. ஆழ்வார் அந்த தூய அமுது ஆறாவமுது பெருமாளை பருகினார். அடியேன் அவன் சீர்வெள்ள வாரியை வாய்மடுத்தின்று உண்டு கொண்டேன். ராமானுஜருடைய குணங்கள் என்ற அமுதத்தை அடியேன் பருகி ஆனந்தப்பட்டேன். அப்ப நாலு விஷயம் எடுத்தா, ஒன்று, நம்மாழ்வார் பெருமாளை கண்டுகொண்டு அனுபவித்தார். அடியேன் ராமானுஜரை இன்னார் என்று கண்டுகொண்டு அவருடைய வடிவழகை அனுபவித்தேன். ரெண்டு, நம்மாழ்வார் அவனை அனுபவிக்க அனுபவிக்க பெருமாளுடைய அடியாருக்கு அடியாரானார். அடியேன் ராமானுசரை அனுபவிக்க அனுபவிக்க பக்தி வளர வளர ராமானுசருடைய அடியாருக்கு அடியாராகிவிட்டேன். மூன்று, நம்மாழ்வார் எம்பெருமான் அருளாலே பாபங்கள்லாம் நீங்கியதுன்னார். அடியேனுக்கு ராமானுஜர் அருளாலே அந்த நோய்களாகிய பாபங்கள் உருத்தெரியாம போயிடுத்து. நான்காவது, நம்மாழ்வார் எம்பெருமான் என்ற அமுதக்கடலில் மூழ்கி திளைத்தார், பருகி மகிழ்ந்தார். அடியேன் ராமானுஜருடைய குணங்கள்ங்கிற அமுதக்கடல் அதை பருகி கழிக்கிறேன். அவ்வளவுதானா? இல்லை, இன்னும் நிறைய இருக்கு. ஆனா எவ்வளவு பாடலான்னா பாட்டுல 4 அடிகள் தான் இருக்குங்கிறதுனால மேற்கொண்டு அடியனால் பாட முடியவில்லை. இன்னம் உற்றன ஓதில் உலப்பில்லையேங்கிறார். இன்னம் உற்றன, உற்றனா அடைந்ததுன்னு அர்த்தம். இன்னம் உற்றன ராமானுஜர் அருளாலே இன்னம் இதற்கு மேலே உற்றன அடியன் என்னென்ன நன்மைகள்லாம் பெற்றேன் என்பதை ஓதில் பாட்டிலே பாட வேண்டும் என்றால் உலப்பு இல்லையே. உலப்புன்னா எல்லை, லிமிட்னு அர்த்தம். ராமானுஜரால் அடியேன் அடைந்த நன்மைகளுக்கு ஒரு முடிவே கிடையாது, அளவே கிடையாது. அப்படி இருக்கும்போது ஒரு இந்த பாட்டெல்லாம் கட்டளை கலித்துறைன்னு பாடுறேன், பாடுறதுக்கு 4 அடி தான் இருக்கு. அதுல கண்டு கொண்டேன், தொண்டு கொண்டேன், விண்டு கொண்டேன், உண்டு கொண்டேன்னு பாடியாச்சு. உலப்பு இல்லையே. ஆனா அடியேன் அடைந்த நன்மைகளுக்கோ இன்னும் முடிவுங்கிறதே கிடையாதே. இந்த பாட்டுல எப்படி பாடி முடிக்க முடியும்? அதனால இந்த பாட்டுக்கு 4 விஷயம் மட்டும் சொன்னேன். இன்னும் உற்றன ஓதில், இதற்கு மேலும் ராமானுஜர் மூலமாக அடியேன் நிறைய நன்மைகள் பெற்றிருக்கிறேன். ஓதில் அதை சொல்ல போனால் உலப்பில்லையே, அதற்கெல்லாம் முடிவே கிடையாதுன்னு தெரிவிக்கிறார். அதுதான் 84வது பாசுரம். கண்டு கொண்டேன் எம் இராமானுசன் தன்னை.
காண்டலுமே தொண்டு கொண்டேன் அவன் தொண்டர் பொற்றாளில் என் தொல்லை வெண்ணோய் விண்டு கொண்டேன் அவன் சீர்வெள்ள வாரியை வாய்மடுத்தின்று உண்டு கொண்டேன் இன்னம் உற்றன ஓதில் உலப்பில்லையே. ராமானுஜரை இன்னார்னு கண்டுகொண்டு அவர் திருமேனியை தியானித்தேன். கண்ட உடனேயே அவருடைய அடியாருக்கு அடியாராக ஆகிவிட்டேன். அத்தோடு அடியனுடைய பாபங்கள் என்ற கொடுமையான நோயிலிருந்தும் விலகிவிட்டேன். எல்லாத்துக்கும் மேல அவருடைய மங்கள குணங்கள் என்ற அமுதக்கடலை அப்படியே பருகி கழித்து ஆனந்தப்பட்டேன். இதற்கு மேலும் அடியேன் அடைந்த நன்மைகளை சொல்ல வேண்டும் என்றால் முடிவே இல்லை. இதற்கு அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம்: I identified our Ramanuja and immediately became the servant of his servants. I got rid of my long time disease of my sins. I drank the ocean of his qualities. There is no end to the benefits I got from Ramanuja என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கடுத்த பாசுரத்திலும் ராமானுஜர் பெருமை தொடரும். திருவரங்கத்தமுதனார் திருவடிகளே சரணம்.
கண்டு கொண்டேன் எம் ராமானுசன் தன்னை காண்டலுமே தொண்டு கொண்டேன் அவன் தொண்டர் பொற்றாளில். கண்டு கொண்டேன் எம் ராமானுசன் தன்னை காண்டலுமே தொண்டு கொண்டேன் அவன் தொண்டர் பொற்றாளில். என் தொல்லை வெண்ணோய் விண்டு கொண்டேன் அவன் சீர் வெள்ளவாரியை வாய்மடுத்தின்று உண்டு கொண்டேன் இன்னமுற்றன ஓதில் உலப்பில்லையே. என் தொல்லை வெண்ணோய் விண்டு கொண்டேன் அவன் சீர் வெள்ளவாரியை வாய்மடுத்தின்று உண்டு கொண்டேன் இன்னமுற்றன ஓதில் உலப்பில்லையே.